அதிசய காரியசித்தி தாயே ஓம் வாராகி நமோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி கலை. இன்னைக்கு நம்ம சேனல்ல பிரிந்த உறவுகள் ஒன்று சேர செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதை ஒரு தோழி பர்சனலாக என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இதே மாதிரி பிரிந்த உறவுகளோடு சேரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கும் இந்த பதிவு மூலியமாக நீங்கள் பார்க்க போகிற இந்த பரிகாரம் அற்புதமாக வேலை செய்யும். நாம் கோவத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளும் எடுக்கக்கூடிய டிசிஷனும் தவறாக தான் இருக்கும். உறவுகளுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா அதை பேசி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசியும் தீர்க்க முடியாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் பிரிவுகளை ஏற்படுத்தும். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனைகளால் பிரிஞ்சு இருப்பாங்க. அக்கா தங்கை, அக்கா தம்பி இந்த மாதிரி உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருந்தா இந்த பரிகாரம் கண்டிப்பாக கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சுமூகமான ஒரு முடிவுக்கு வரும். பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதியினர் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வழி ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும், எந்த நாளில் எந்த நேரத்தில் செய்யணும், இதெல்லாமே நாம் இந்த பதிவில் தொடர்ச்சியாக பார்க்க ஆரம்பிக்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரான தோழி அவங்க வீட்டில் வாராகி அன்னைக்கு பஞ்சமுக தீபம் ஏற்றிருக்காங்க. இந்த தீபத்தினுடைய சுடரில் அன்னை தலையை தூக்கி பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. பாருங்க, அன்னையினுடைய கண்ணும் வராக முகமும் ரொம்ப கிளியராக தெரியுது. உங்கள் கண்களுக்கும் இந்த தீபச்சுடரில் தெரியறது அன்னையினுடைய முகம்தான் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. சரி வாங்க, இன்னைக்கான பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த பரிகாரம் செய்ய ஒரே ஒரு கைப்பிடி ஓமம் தேவைப்படும். ஓமம் பார்த்தீங்கன்னா இந்த சோம்பு ஜீரகம்லாம் சின்ன சின்ன சைஸில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். எல்லா மல்லிகை ஜாமான் கடைகள்லையும் கிடைக்கும். பரிகாரத்துக்கு அப்படின்னு தனியாக ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சமையலுக்கு உபயோகப்படுத்துறத இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. ஓமத்தில் எந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருக்கோ அதை விட அதிகமாக ஆன்மீகத்தில் இந்த பொருளுக்கு முக்கிய பங்கு இருக்கு. சித்தர் குறிப்புகள்லையும் நிறைய தாந்திரிக பரிகாரங்கள்லையும் தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கொடுக்கக்கூடிய பொருளாக இருந்திருக்கு. நம்ம சேனல்லையே ஓமம் பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் செஞ்சிருப்போம். வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது கொஞ்சமாக ஓமம் போட்டு வீடு முழுக்க காட்டினீங்க அப்படின்னா வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் உள்ள நுழையாது. நம்ம வீட்டில் யாகம் ஓமம் வளர்த்தினா எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பலன் இந்த ஓம தூபத்துக்கு இருக்கு. அடுத்து இந்த பரிகாரத்துக்கு மூணே மூணு பருத்தி விதைகள் தேவைப்படும். இந்த பருத்தி விதைகள் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இந்த பரிகாரம் தொடர்ந்து 11 நாள் செய்யணும். அதுக்கேற்ற அளவுக்கு பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த பரிகாரத்துக்கு தேவைப்பட போகிற பொருள் மூணே மூணு வரமிளகாய். அதுவும் காம்பு உள்ளதாக பார்த்து எடுத்துக்கோங்க. வரமிளகாவை நீங்கள் வீட்டில் இருக்கிறதே உபயோகப்படுத்திக்கலாம். இந்த 11 நாளுக்கு தேவையான வரமிளகாவை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு மண் குடுவையோ அல்லது ஒரு மண் தட்டோ எடுத்துக்கோங்க. அதில் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய கற்பூரம் ஒன்றே ஒன்று வச்சுருங்க. பச்சை கற்பூரம் இல்லை, சாதா கற்பூரம் தான். அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன துண்டு மாமரத்தினுடைய குச்சி எடுத்துக்கோங்க. அதையும் அந்த கற்பூரத்துக்கூடயே வச்சுருங்க.
மாமரத்தினுடைய குச்சி நல்லா காய்ந்து இருக்கணும். கூடவே ஒரே ஒரு சின்ன துண்டு எருக்கன் குச்சும் வைக்கணும். அந்த குச்சும் நல்லா காய்ந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பரிகாரம் எந்த நாளில் வேணாலும் தொடங்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து தொடங்கணும். இந்த பரிகாரம் யார் செய்கிறாங்களோ அவங்க பூஜை அறையில் கிழக்கை நோக்கி உட்கார்ந்து அந்த மண் தட்டையோ அல்லது குடுவையோ உங்கள் முன்னாடி வச்சுட்டு ஏற்கனவே அதில் கற்பூரம், மாங்குச்சி, எருக்கன் குச்சி போட்டு வச்சுருப்பீங்க. அதை எரிய வச்சிடுங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி ஓமம் எடுத்து உங்கள் தலையை 3 முறை சுற்றி அந்த நெருப்புக்குள்ளே போடணும். அடுத்ததாக அந்த 3 பருத்தி கொட்டையும் இதே மாதிரி உங்கள் தலையை சுற்றி நெருப்புக்குள்ளே போடணும். அடுத்து வரமிளகாயையும் அதே மாதிரி செய்யணும். 3 முறை உங்கள் தலையை சுற்றினதுக்கு அப்புறம் தான் நெருப்பில் போடணும். உங்கள் தலையை சுற்றும் பொழுது நீங்கள் யார் கூட சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அவங்க பேரை சொல்லி அவங்க கூட சேரணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நெருப்புக்குள்ளே போடணும். அந்த குடுவையில் இருக்க பொருட்கள் அனைத்துமே எரிந்து அடங்கினதுக்கப்புறம் அந்த எரிய வச்ச கறியில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு குழைத்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வெள்ளை காகிதத்தில் எழுதணும். ஓம் ரீங் சிவ சிவ இந்த மந்திரம் எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுடைய பெயரும் யார் கூட சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களுடைய பெயரும் பக்கத்தில் எழுதி வைக்கணும். தொடர்ந்து 11 நாளுமே இந்த மாதிரி எழுதணும். அதனால் ஒரு A4 ஷீட்டை எடுத்துக்கோங்க. வரிசையாக இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே எழுதிட்டு வரணும். 11 நாள் தொடர்ந்து இந்த பரிகாரம் செய்து முடிச்சதுக்கப்புறம் இந்த பேப்பரை நல்லா மடித்து ஓடுற தண்ணீரில் விட்டுறணும். இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆறோ குளமோ ஏரியோ இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேப்ப மரத்து அடியில் இந்த பேப்பரை புதைச்சி வச்சுருங்க. பரிகாரம் செய்துட்டு இருக்க இந்த 11 நாள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். உங்கள் உறவுக்குள்ளே நீங்கள் பேசுறதுக்கான வாய்ப்போ சேர்வதற்கான வாய்ப்போ கண்டிப்பாக அமையும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை முயற்சி செய்யுங்க. இந்த பரிகாரம் கேட்டிருந்த தோழி சீக்கிரமே அவங்க உறவோட சேரணும் அப்படின்னு நான் வாராகி அன்னையை மனதார பிரார்த்தனை செய்துக்கிறேன். உங்கள் பிரச்சனைகள்லாம் சுமூகமாக முடிஞ்சு ஒற்றுமையாக வாழ்வீங்க. வாராகி அன்னை நிச்சயம் அருள் புரிவாங்க. இன்னைக்கான பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு அதில் ஆல்னு கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.